விஜய் டிவியில் தந்தை மகன் உறவை மையப்படுத்தி pandiyanstores சீரியல் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் செந்தில் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வந்த vasanthvasi தற்போது இந்த சீரியலில் இருந்து வெளியேறியுள்ளார். இனி அவருக்கு பதிலாக முதல் பாகத்தில் ஜீவா என்ற கதாபாத்திரத்தில் நடித்த வெங்கட் ரங்கநாதன் நடிக்கவுள்ளார். இதனால் மீண்டும் மீனாவிற்கு ஜோடியாக ஜீவா வருவதில் இந்த சீரியல் ரசிகர்கள் குஷியாக இருக்கின்றனர். சின்னத்திரையில் செய்தி வாசிப்பாளராக அறிமுகமாகி தற்போது சீரியல் நடிகையாக வலம் வருபவர் நடிகை sharanyaturadi. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் pandiyanstores சீரியலில் தங்கமயில் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தனது கணவருடன் எடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் நடிகை sharanyaturadi. கடந்த வருடம் சன் டிவியில் தொடங்கப்பட்ட சிங்கப்பெண்ணே சீரியல் இதுவரை இருநூற்று பத்து எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக முதல் இடத்தில் இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்த சீரியலை வரும் திங்கள் முதல் காலை பத்து முப்பது மணிக்கு சன் டிவி நிறுவனத்தினர் மறு ஒளிபரப்பு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சன் மற்றும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பழைய சீரியல்களை முடித்து தற்போது புது புது சீரியல்களை அறிமுகப்படுத்தி வருகின்றன. இவர்களுக்கு அடுத்த இடத்தில் உள்ள ஜீ தமிழ் டிவியும் சில சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த மூன்று வருடமாக ஒளிபரப்பாகி வரும் meenakshiponnunga சீரியலை விரைவில் முடிக்கவுள்ளதை இந்த சீரியலில் நடிக்கும் ஆர்யன் தனது இன்ஸ்டா பக்கத்தில் உறுதி செய்துள்ளார். சின்னத்திரையில் கலக்கி வரும் நடிகர் பாலா சம்பாதிக்கும் பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார். அந்த வகையில் தற்போது ஒரு கை இல்லாமல் கஷ்டப்பட்ட நபருக்கு செயற்கை கை ஒன்றை வாங்கி கொடுத்து உதவிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆனந்தம் சீரியல் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமான நடிகர் கமலேஷ் சமீபத்தில் முடிந்த எதிர்நீச்சல் சீரியலில் ஞானசேகரன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றார். இந்நிலையில் தனது மகள் தியாவின் இரண்டாவது பிறந்த நாளை தனது இல்லத்தில் கொண்டாடிய வீடியோவை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் கமலேஷ் மகள் தியாவிற்கு தங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த நடிகை நளினி ராமராஜன் தற்போது சின்னத்திரை சீரியல்களில் வெற்றிகரமான நடிகையாக வலம் வருகிறார். இந்நிலையில் தற்போது அமெரிக்காவில் உள்ள தனது மகனின் வீட்டுக்கு சென்றுள்ள நடிகை நளினி அங்கு தன்னுடைய மகன் மற்றும் பேர குழந்தைகளுடன் ஊர் சுற்றும் வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.